இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods order பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
Hello friends, good morning. நம்ம Hema's Kitchen Foods ஆரம்பித்து இந்த ஜூன் மந்தோட ஒன் இயர் ஆகுது. அந்த ஒன் இயர் அனிவர்சரி வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிருக்கிறோம். அதுக்காக வந்து சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாம் நாங்கள் போட்டிருக்கிறோம். அந்த ஆஃபர்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இந்த அளவுக்கு வந்து நான் சக்ஸஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன்னா உங்களோட சப்போர்ட்டு தான். ஒவ்வொரு புது ப்ராடக்ட் போடும் போதும் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்மளோட இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் தான் போட்டிருக்கிறோம். எல்லாமே நல்ல குவாலிட்டியான பொருள் வச்சு தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். அந்த நம்பிக்கையில் நீங்கள் எல்லாருமே வாங்குறீங்க. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு Hema's Kitchen Foods வாங்கினா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லியே வந்து நிறைய பேர் வந்து வாங்க வரீங்க. என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க, எங்கள் பக்கத்து வீட்டில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ ஆஃபர்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஆஃபர்ஸும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து நல்ல குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நான் வாங்கியிருக்கிறேன். ஏன்னா அதனால வாங்கலை, சூப்பராக இருக்குது எல்லாமே. ஃபஸ்ட் ஆஃபர் பார்த்திங்கன்னா
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு
இந்த பாக்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான பாக்ஸாக இருக்குது. இதில் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வச்சுட்டு நல்லா இந்த மூடி வச்சிட்டோம்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்குது.
டூ தௌசண்ட்க்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு
இந்த பாக்ஸ் இது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி தான். மேலே ஒரு ஹேண்டிலோடு இருக்குது இந்த பாக்ஸை. இந்த பாக்ஸ் நம்ம வந்து எங்கேயாவது டூருக்கு எதாவது போகும்போது சப்பாத்தி, இட்லி இந்த மாதிரிலாம் வந்து நம்ம செஞ்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஏர் டைட்டானது ஒரு பாக்ஸ் இது. அப்புறம் ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சது,
த்ரீ தௌசண்ட்க்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு
இந்த டின்னர் செட் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த டின்னர் செட்டில் பார்த்திங்கன்னா பிளேட்டில் இட்லி, தோசை, சாம்பார், சட்னி, ஒரு வடை, ஸ்பூன் வச்சு சாப்பிட்றதுக்கு, கிளாஸ் தண்ணி, இது எல்லாமே வந்து ஒரு செட்டாக இருக்குது. டின்னர் செட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஆஃபர் ஜூன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபர்லாம் நல்லா இருக்குதா? இன்னொரு பெரிய ஆஃபர் என்னென்னா, ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து இந்த மாதம் ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. கிஃப்ட் எல்லாம் நல்லா இருக்குதா? எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான். சும்மா ஏனாதானெல்லாம் கொடுக்கணும்னு கிடையாது. அதனால் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து நான் ஃபுல்லாக பாரிஸுக்கு போய் அலைஞ்சு திரிஞ்சு நான் வாங்கினது. கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபர்ஸை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Good morning. இன்றைக்கி ஜூன் மூணாம் தேதி என்னோடய வெட்டிங் டே. இன்றைக்கி வந்து சமையல் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நாங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் சேர்த்து, ஆஃபீஸில் இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் சேர்த்து சமையல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே சாம்பாருக்கு வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ கத்திரிக்காய்க்கு வந்து நறுக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் சமையலை மட்டும் இங்கே முடிச்சுட்டு போயிட்டேன்னா அப்புறம் அங்கே மிச்சம் இருக்கிறத மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இது பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஏபிசி மால்ட்லாம் ரெடி பண்ண வேண்டியிருக்குது. அதனால் அங்கே போய் நிற்கணுமா, அதனால் இங்கே கொஞ்சம் முடிச்சிடலாம். முக்கால்வாசி இங்கே முடிச்சுட்டு மிச்சத்தை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அங்கே போனேன்னா எங்கள் பிள்ளைங்க சமைக்க விட மாட்டாங்க. நீங்கள் இருங்க மேடம், நாங்கள் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நேற்றே வந்து அப்படி தான் சொல்லி வச்சுருக்குறாங்க. புடலங்காலாம் எடுத்து வச்சேன். இங்கே வேண்டாம், நீங்கள் சமைக்க வேண்டாம், நான் இங்கே ச நாங்கள் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டாங்க அங்கே. அதனால் இங்கே உள்ளதை மட்டும் நான் இங்கே செஞ்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து கத்திரிக்காய் ரோஸ்ட்டுக்கு. இந்த நல்ல கத்திரிக்காய் குட்டி குட்டியாக கிடச்சிச்சா இந்த மாதிரி கத்திரிக்காயில் செய்யும் போது ரோஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் ரோஸ்ட்டு.
இங்கே சாம்பார் முடிஞ்சுது. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை மட்டும் தூவிட்டு மூடி வச்சிடுறேன். நான் அடுத்த வந்து தாளிக்கணும். இதுக்கு நான் கடைசி எல்லாத்துக்கும் தாளிக்கும் போது மொத்தமாக சேர்த்து தாளித்து ஊற்றிடுவேன். இங்கே வந்து வெள்ளரிக்காய் பச்சடிக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி மலபார் வெள்ளரிக்காய் அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கூடவே வந்து வேகும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இங்கே கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இங்கே வந்து மசாலா வெந்துட்டுருக்குது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், காஷ்மீர் சில்லி பவுடர் எல்லாம் போட்டு வதக்கிட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு பச்சை பட்டாணி போட்டு வேக வச்சிட்ருக்கிறேன். இதோட வீடியோ எல்லாமே வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இங்கே வெள்ளரிக்காய் வெந்துடுச்சு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் இதை வடிகட்ட வேண்டியதான். இங்கே இப்போது கத்திரிக்காய் வறுவல் செஞ்சிட்ருக்கிறேன். அதான் எண்ணெய் கத்திரிக்காய் ரோஸ்ட்டு. வெறும் வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து கத்திரிக்காய் பொடியை கட் பண்ண கத்திரிக்காய் போட்டுட்டு பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன். இது கூடவே குழம்பு மிளகாத்தூளும் வெறும் மிளகாத்தூள், உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ அது வந்து எண்ணெயிலே தான் வதங்குது. தண்ணியெல்லாம் எதுவுமே விடலை, அப்படியே வதங்கட்டும். ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிச்சு. இங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சாம்பார், இங்கே உருளைக்கிழங்கு மசாலா, இங்கே வந்து கத்திரிக்காய் வறுவல், இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு நம்ம வந்து கொண்டு போக வேண்டியது. அங்கே போய் மிச்சம் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சடி வைக்கணும், சாதம் வைக்கணும், பாயசம். பாயசம் வந்து நம்ம Hema's kitchen foods ready mix payasam வச்சு தான் செய்ய போகிறேன். சரி, இதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு அங்கே கொண்டு போகலாம். கழுவி காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வச்சாச்சு. இப்போ கத்திரிக்காய். எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த பேக்கில் வச்சுட்டு அப்படி கிளம்ப வேண்டியதுதான். வாங்க இப்போ நம்ம ஆஃபீஸ் போகலாம்.
Thank you thank you எல்லாத்துக்கும் நன்றி நன்றி. ஏய், எப்படி இருக்க? எப்போ வந்த சுதா? எப்படா சரியாயிடுச்சா? எல்லாருக்கும் நன்றி. பிள்ளைங்க வந்து ஸ்பெஷலாக என்னமோ பண்ணிட்டாங்க. நீங்க எல்லாம் சீக்கிரம் வந்துட்டீங்களா? விஜயா வரலையா?
கால் பண்ண பிஸின்னு வருது.
அப்படியா? ஆ
பேசிட்டு இருக்கியாக்கா விஜயகாட்ட? வாங்க சார்,
வாங்க.
உள்ள வாங்க.
தேங்க்யூடா, thank you.
என்ன வந்து நிற்கவா? ஓகேவா?
ஆ போலாம்.
வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
ஆ. என்னடா, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
ஏய்
ஏய், என்னடா பாரு, நம்ம மாறு.
சோ பிள்ளைங்க பாரு கலக்கிருக்காங்க.
ஐயோ, சூப்பர்டா,
அடாடா சூப்பர்டா.
ஏய்,
சூப்பர்டா, தேங்க்யூடா, thank you.
Thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து என்னமா பண்ணியிருக்கிறாங்க. ஏய் இது என்னடா பாட்டில்லாம் இருக்குது?
யாரா இது?
பார்ட்டி பண்ண பார்ட்டி பண்ண
சரி சரி, பார்ட்டி பாய்.
நமக்கு தானா?
சார், அப்படியே கதவு கொஞ்சம் சாத்துங்க அக்கா.
நான் இப்போ என்னடா கதவை சாத்தி வச்சிருக்காங்க.
எங்கடா லைட்டை காணோம்? இன்னும் இங்க இருந்தா கிணத்த காணோன்ற மாதிரி இருக்குது.
எப்படி மேம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா? சூப்பர்டா.
சூப்பர்.
எதிர்பார்க்கவே இல்லை. பிள்ளைங்க கலக்கிட்டீங்க.
ஆமா, நல்லா பண்ணியிருக்கீங்கடா.
ஆ என்னடா இப்படி தூக்கி வச்சிருக்கீங்க?
எதிர்பார்க்கவே இல்லைல்ல.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஏய்
போங்க போங்க, எல்லாரும்
என்னடா என்னென்னமோ பண்றாங்க.
தலையில
ஆ?
எல்லாரும் போங்க.
எல்லாரும் வாங்க. ரொம்ப நன்றி, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கவே இல்லடா.
Thank you, thank you. Okay, பரவாயில்ல பரவாயில்ல.
வாங்க, எல்லாரும் வாங்க.
போங்கடா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமா நல்லபடியா இருக்கணும் எல்லாரும்.
ஏய், இருக்கு, நல்லா இருக்குடா. நல்லா தீர்க்க சுமங்கலி பவ, ஆயுஷ்மான் பவ.
தீர்க்க சுமங்கலியா சந்தோஷமா வாழணும்.
இந்தா, பிடிக்கா.
நல்லா இருக்கும்டா. எல்லா வளமும் நலம் பெற்று. வாங்கடா எனக்கு
வாடா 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 வாடா, மேடம்.
பாரு, எனக்கு ரெண்டு பிள்ளைங்கள எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க?
ஓகே.
சூப்பர் சூப்பர்டா, தேங்க்யூடா.
பாய்.
மேம், கிஃப்ட் ஓப்பன் பண்ணுங்க.
ஆ இதா ஆமாம்மா. புரியல.
இருக்கா?
சிசர் குட்ராடி.
சிசர் எடுத்துக்கிடு.
வளையல் அழகான கலர், கலர் மேட்சா இருக்குதா?
பரவாயில்ல.
ஏய் சூப்பர்டா,
அக்கா thank you.
thank you. Super super super. ரொம்ப சந்தோஷமா பிள்ளைங்களா
தலை கேக்குடா. ஆ,
சொன்ன மாதிரி என் என் பிள்ளைங்க என் பிள்ளைங்கன்னு சொன்னாங்க.
எல்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு நாங்கள் எல்லாமே இது பண்ணோம் மேம்.
ரொம்ப சந்தோஷம்டா, thank you எல்லாருக்குமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகேடா. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா, எதிர்பார்க்கவே இல்லை.
இது உங்களுக்கு சின்ன கிஃப்ட் தானே மேம்?
எல்லாம் ஏய் போதும்டா, இதே பெருசுடா, இதே பெருசு.
ம்
Thank you எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay Ma'am.
Thanks ma'am.
நன்றிடா.
எப்படா வருவா வருவான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா எல்லாரும்?
ஆமா
ஆமாம் மேம்.
காலையில இங்க இருந்து நகர்ல ஒருத்தரும்
அப்படிங்களா?
அப்படிங்களா?
வந்து பண்ணோம் நாங்க.
அவங்க கோயிலுக்கு போயிட்டு லேட் ஆகுதா வருவாங்க, நீங்க வாங்க அப்புறம் வரலாம்.
ஆ சரி சரி.
விஜயா வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிட்டா.
அச்சோ ஆ
பரவாயில்ல, நல்லா இது பண்ணி.
ஆமாம், விஜய்
ஓ, விஜயாட்டையோ?
என்ன?
வந்துட்டாங்க.
ஆ.
ஆமா,
சரி சரி,
இந்தாடி விஜய்
ஆ வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் போச்சு.
அப்படியா, சரி சரி, ஓகேடாமா.
கை வலிக்கு ஊசி போட்டாங்க.
ஓகேடா.
சரி.
ம்.
ஹாய் ஹாய் கண்ணம்மா, thank you thank you சொல்லுங்க. இதுதான் பெரிய கிஃப்ட். ஏண்டா?
ஹாய்.
ஹாய் ஹாய் அண்ணா, ஹாய் ஆண்டி. ஆ நான் கொஞ்சம் நல்லா காயட்டும். ஆ
ஏய், என்ன பலூன் எல்லாம்?
நீங்க வாடுறா தங்கமே.
நல்லா இருக்கீங்களா? நீங்க போறா எவ்வளவு பலூன் பாருடா. ஹாப்பி ஆனிவர்சரி. யார் டெக்கரேஷன் பண்ணா இதெல்லாம்?
இன்னும் பிள்ளைங்க தான் சூப்பரா.
சூப்பர்ல, சூப்பர் பண்ணிட்டாங்க.
ஆ மாஸ் பண்ணிட்டாங்க எல்லாம்.
கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி தூக்கத்தில் இருக்காரா?
ஹாப்பி வெட்டிங் டேப்பா.
Thank you, thank you.
இது என்ன தூக்கத்துல இருக்குதா?
தூக்கத்தில் இருக்காரு.
பாரு எவ்வளவு பலூன் பாரு, எல்லாம் உனக்கு தான்டா.
வாண்டா நமக்கு தாண்டா,
பலூன்
வா நமக்கு தாண்டா இவ்வளோ பலூன், இவ்வளோ பலூன் நமக்கு தான்.
தூக்கமா உனக்கு? ம்.
பிடிச்சிருக்கா ஆதி? பலூன் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு சொல்லு, சூப்பர் சொல்லு.
சூப்பரா?
தூக்கத்துல இருக்கான்.
எடுக்கலாமா ஒண்ணு?
ஏய்
என்ன ஒரு குஷி பலூனை பார்த்தோன்னே.
என்ன குஷி பண்றாங்க. ஏய் ஏய்,
ஏய் ஏய்.
அத்தை உங்களுக்கு கொடுத்தாங்கம்மா.
thank you thank you அண்ணா அண்ணி, thank you.
உங்களுக்கு வெட்டிங்
சூப்பராக இருக்குது கலர், நல்ல கலர்.
நீங்க காட்டன் சாரி கேட்டீங்கல்ல.
ஆமாம், நல்லா இருக்குது. Thank you அண்ணி. இங்கே நம்ம வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் வச்சு தான் வத்த குழம்பு செய்ய போகிறேன். பூண்டு போட்டு இன்றைக்கி செய்ய போகிறேன். வெங்காயம், பூண்டு வத்த குழம்பு. நீ எடுத்து பண்ணிட்டு இருந்தா யூஸ் பண்ணியா?
இன்னும் யூஸ் பண்ணலமா.
இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். அதுலேயே எல்லாமே இருக்குது.
தாளிக்க கூட வேண்டாமா?
தாளிப்பு கூட வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் சுண்டை வத்த குழம்பு தானே, சுண்டை வத்தல் இதிலே போட்டிருக்குது.
ஓ.
பூண்டு மட்டும் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் இங்கே பாயசமுக்கு தண்ணி காய வச்சுருக்கிறேன்.
ம்.
ரெண்டு பாயசம் மிக்ஸ் எடுத்துருக்கிறேன். நம்மளோட தான். இங்கே வந்து ரசம் இங்கே ஆஃபீஸ் வந்து வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. இது வந்து புடலங்காய் கூட்டுக்கு வந்து வேக வச்சுருக்கிறேன். இது இருந்தால் வந்து டைம் ஆகுதுமா அவசரமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறா. இங்கே பூண்டு வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா தக தகன்னு மின்னிட்டுருக்கு பாருங்கள். இது நம்ம ஹேமாஸ் கிச்சன் வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் வச்சு செஞ்சது. இங்கே வந்து புடலங்காய் கூட்டு, இங்கே வெள்ளரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி, இங்கே பாயசம், ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸு பாயசம் ப்ரீமிக்ஸ் வச்சு செஞ்ச பாயசம். இங்கே வடைக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். யாரா அது? யார் அது? ஆ, மாமாவா? மாமாவா அவங்க? யார் மாமா? ஆ, அப்பா நன்னா. ஏன் மாமா அது? ஏன் மாமா? ஏன் மாமாடாமா அது?
எப்போ மாமா
இப்போ சோகத்தை பாரு. ஆ, எனக்கு கிடையாது, அங்கே மாமாவுக்கு கேட்குறாங்க, கொடு.
மாமியா?
தியா சைக்கிள் கேப்பில் உங்கள் அம்மா சோறு விட்றா. ஆ, தாத்தா மாமா குடிங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
ரைட், வா வா, அம்மா கிளம்பிட்டா, அம்மா கிளம்பிட்டாடாம்மா, வா வா வா.
ஆமாம், சரி, டைம் ஆயிடுச்சு.
சரி ராஜம்மா, பாய் பாய்.
பாய் பாய்.
இல்லைங்க, வாங்கிட்டு போங்க. பாய் தல்ல. ஏ எங்கே கூப்பிட்டு போகிறாங்க நாங்கள்? ஏவாம்மா, அவன் நிற்க மாட்டான்டாம்மா.
ஆ ஓகேடா, பை.
இங்கே லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இங்கே வந்து ஆஃபீஸ்லேயும் எல்லாம் பாதி வேலையை முடிச்சாச்சு. இங்கே வந்து சாதம் வடித்து எடுத்து வச்சாச்சு. பிள்ளைங்க தான் வடித்து கொடுத்தாங்க. இங்கே வந்து வத்த குழம்பு, இது ஹேமாஸ் கிச்சன் வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் வச்சு செஞ்ச பூண்டு வத்த குழம்பு. இங்கே புடலங்காய் கூட்டு, சாம்பார், அங்கே வந்து நார்த்தங்காய் ஊறுகாய், இங்கே வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு மசாலா, பருப்பு வடை, இங்கே அப்பளம், இங்கே வந்து கத்திரிக்காய் வறுவல், அப்புறம் என்ன விட்டுட்டேன், ரசம், தயிர், பாயசம், மாம்பழம், இங்கே வாழைப்பழம். இதுதான் இன்றைக்கி வெட்டிங் டேக்கு ஸ்பெஷல் லஞ்ச். ஓகே, நம்ம சாப்பிட போகிறோம் இப்போது.
இதான் கழுவி எடுத்துட்டு வரேன்க்கா சுதாக்கா.
அம்மாக்கு ஊறுகாடா கம்மியாக வைடா, ஒரு பீஸு அவ்வளோதான்டா. அல்வா வைக்கிற மாதிரி வைக்கிறடா. Special lunch.